தன்னை மெழுகாய் உருக்கி குடும்பத்திற்காக ஒளியேற்றி, குறைகள் பல பொறுத்து, வறுமையில் கூட செம்மையாய் சீர்படவே வாழ்ந்திருப்பாள் அவளை பெண்ணென்று சொல்வேன். அலங்காரமும் ஆடை ஆபரணமும் அடையாளம் எனக் கொள்ளாது, போராட்டமும் வீரமும் கொண்டு வீறு கொண்ட வேங்கை என வீரமங்கையாய் ஒளிர்ந்திருப்பாள் அவளை பெண் என்று சொல்வேன். தியாகமும் நேர்மையும் இரு கண்களாய் தொலைநோக்குப பார்வை கொண்டு அறிவுத்திறனால் மேம்பட்டு நிலவில் கால் பதிக்கும் கலைமகள் அவளை பெண்ணென்று சொல்வேன். குழந்தை அழும் குரல் கேட்கையில் மனம் பதறி பதை பதைத்து தன் பிள்ளையாய் அரவணைத்து மடியேந்தி பிச்சை வேண்டியேனும் மழலையின் பசிகளை போக்கிடும் அன்னபூரணி அவளை பெண்ணென்று சொல்வேன். சிறுக சேர்த்த சிறுவாட்டுக் காசையும் சிக்கல்கள் எழும் வேளையில் சிறிதேனும் முகம் கோணாது சினமேதும் கொள்ளாது சிரிப்புடனே தந்திடும் தனலட்சுமி அவளை பெண்ணென்று சொல்வேன்.